பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியிலிருந்து பாதுகாப்பு தேடினாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூ ஃபஇன்னஹு பிஸல் லஜீ. யா அல்லாஹ், பசியிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், பசி கெட்ட நண்பன் சொன்னான். பசி கெட்ட நண்பன்னா என்ன அர்த்தம்? பசி இருந்ததுன்னா மனுஷனால சிந்திக்க முடியாது. பசி இருந்தா மனுஷனால எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனாலதான் மார்க்கம் வந்து ஒரு காதி சாப் இருக்கிறார், நீதிபதி. ஒரு காதி எப்போல்லாம் தீர்ப்பளிக்க கூடாது அப்படின்னு இருக்குது. அதுல பெருமானார் சொல்லுவாங்க, பசியோடு இருந்தா காதி தீர்ப்பளிக்க கூடாது, போய் சாப்பிட்டு வா, பசியோட தொழக்கூடாது. பெருமானார் சொன்னாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எக்காமத்து சொல்றாங்க, எக்காமத்து சொல்றாங்க, சாப்பாடு வந்துருச்சு, பசிக்கவும் செய்யுது, தொழுகையா சாப்பாடா? பெருமானார் சொன்னாங்க, முதல்ல சாப்பிடு, அப்புறம் தொழுகு. சாப்பிட்டு முதல்ல, அப்புறம் போய் தொழுதுக்க. இங்க நீங்க நினைக்கலாம், என்னங்க தொழுகையை விட சாப்பாட்டுக்கா முக்கியத்துவம், சாப்பாடு அவ்வளோ பெருசா அப்படின்னா இல்லை, இங்கேயும் தொழுகைக்கு தான் முக்கியத்துவம். இவன் பசியோடு இருக்கிறான், சாப்பாட்டை விட்டுட்டு தொழுகைக்கு வந்தான்னு சொன்னா தொழுகை முடிகிற வரைக்கும் ஆஹா அந்த சாப்பாடு அந்த சாப்பாடுன்னு அதையும் நினைச்சிட்டு இருப்பான். அதுக்கு பதிலா சாப்பிட்டுட்டு இருந்தான்னு சொன்னா ஆஹா தொழுகை நடக்குதே, தொழுகு பெருமைனாவது சாப்பிடுவான். எனவே சாப்பிட்டுக்கிட்டே தொழுகை நினைக்கிறதை விட தொழுதுகிட்டே சாப்பாட்டை நினைக்காம இருந்தா சரிதான். அதுக்கு தான் சாப்பாடு வந்தா பசியோட இருக்கிறியா, முதல்ல சாப்பிட்ரு. நமக்கு வேணா அந்த அளவுக்கு பசி கொடுமை இல்லாததுனால தொழுதுட்டு கூட சாப்பிடலாம். பெருமானார் காலத்துல எல்லாம் சாப்பாடு வருது பாருங்க, வந்தா பொக்கிஷம். இப்போ வர்றது அடுத்த வேற வருமானு தெரியாது. இந்த சாப்பாட்டை விட்டுட்டு தொழுகைக்கு போயிட்டோம்னா இந்த சாப்பாட்டை வேற யாரும் சாப்பிட்ருவாங்க. சாப்பாடு வருதா, பசியோட இருக்கிறியா, முதல்ல சாப்பிடு, அப்புறம் தொழுகைக்கு போ. அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் அவங்களுடைய சகோதரர்கள் மகன்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லைங்களா. அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் கொஞ்சம் ஒரு சின்ன வாக்குவாதம். இந்த நிலையில தொழுகைக்கு இகாமம் சொல்லப்படுது. அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் சாப்பாடும் தயாராகிடுச்சு, சாப்பாடு வந்துடுச்சு. ஒருத்தர் சாப்பிட போனார், இன்னொருத்தர் கோபத்தில் தொழுகைக்கு போனார். இப்போ ஆயிஷா சொன்னாங்க, சண்டை பிடிச்ச கோபத்தில் தொழுகைக்கு போகாதப்பா, பசியோடு தான் வந்த, இந்தா இதோ உணவு தயாராக இருக்குது, முதல்ல சாப்பிடு அப்புறம் தொழுகைக்கு போன்னு சொன்னாங்க. நான் சொல்ல வந்தது, மார்க்கம் பசியோடு தொழ வேண்டாம்னு சொல்லுது, பசியோடு தீர்ப்பளிக்க வேண்டாம், நீதிபதி தீர்ப்பளிக்க கூடாதுன்னு சொல்லுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியிலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற இந்த நியாமத்துகள்லாம் நீங்காம இருக்க துவா செய்யுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக், யா அல்லாஹ் நிஅமத்து எங்களை விட்டு போயிடாம காப்பாத்து. வ தஹவ்வுலி ஆஃபியத்திக், நீ தந்திருக்கிற ஆஃபியத்தை எங்களை விட்டும் போயிடக்கூடாது. இதெல்லாம் உலகத்துல எங்கெல்லாமோ நடந்துரு. ஈராக்கில் நடந்துச்சு பத்தாண்டு காலங்கள், தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பதிமூணு வருஷம் உலக நாடுகள் சேர்ந்து அந்நாட்டின் மீது விதித்த பொருளாதார தடை இல்லையா, அந்த தடையினால மருந்து இல்லாம பத்த ப கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் குழந்தைகள் இறந்து போனாங்க. ஈராக்கில் நடந்துச்சு, போஸ்னியால நடந்துச்சு.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இன்றைக்கு கஸ்ஸால பார்த்துட்டு இருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த இந்தியாவையும் ஒரு சர்வாதிகார நாடாக ஆக்குவதற்கு எல்லா வழிகளிலும் இந்த அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கிற வலிமையான துவா தான் இந்த ஆயுதம் நம்மள்கிட்ட இருக்குது. அந்த நிலைகள் வருவதற்கு முன்னால அல்லாஹ்வுடைய நியமத்தை மதிங்க. இன்னைக்கு நாம நிம்மதியா இருக்கிறோம், அச்சம் இல்லாமல் இருக்கிறோம். இந்த நிலை மாறாமல் இருக்க அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்க. எல்லாம் அல்ல அல்லாஹ் என்றென்றைக்கும் நமக்கு தாராளமான ரிஸ்கை தருவானாக, என்றென்றும் நமக்கு அச்சமற்ற வாழ்க்கையை தருவானாக. குர்ஆனுடைய சின்ன சூரா தாங்க, லிஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்பஹும். அந்த ஆயத்தில் அல்லாஹ் ரெண்டு நியாமத்தை தான் சொல்றான் குறைஷிகளுக்கு. அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் ஹௌஃப். பசியிலிருந்து உணவளித்தான், அச்சத்திலிருந்து அவர்களை பயமில்லாத வாழ்க்கையை கொடுத்தான். ரெண்டு நியாமத்தை அல்லாஹ் சொல்றான். ஆக இரு பெரும் நியாமத்துகள், மகத்தான அருட்கொடைகள். இந்த அருட்கொடைகளை நாம ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கிறோம். இந்த நியாமத்துகள் நம்மை விட்டு நீங்காதிருக்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி எந்த பொருளை சாப்பிட்டாலும் எந்த பொருளை குடித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், குறைஞ்சபட்ச வார்த்தை, ஹதீஸில் வந்த நீண்ட வார்த்தைகளை சொல்ல தெரியல, அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்று சொல்லுங்க. அல்லாஹ் தாலா இந்த நியாமத்துகளை நம்மிலிருந்து பறிக்காமல் அல்லாஹ் பாதுகாப்பான். கருணையில் ரப்பே, எங்களுடைய பாதிக்கப்பட்ட கஸ்ஸா முஸ்லிம்களுக்கு உதவி செய்வாயாக, அவர்களது துயரத்தை நீக்குவாயாக, பசியிலிருந்து அவர்களை பாதுகாப்பாயாக, அச்சத்திலிருந்து பாதுகாப்பாயாக. எங்களது இந்திய நாட்டை எந்த விதமான நெருக்கடிகளும் வராமல் கியாம நாள் வரை அமைதியோடு பாதுகாப்போடு உன்னை வணங்கக்கூடிய முஸ்லிம்கள் கொண்ட நாடாக ஆக்குவாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.